நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும் வண்ணம் உழைப்பீர்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு பெண்களால் முன்னேற்றம் உண்டாகும். அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். பழக்க வழக்கம் மூலமாக உள்ள பெண்கள் கூட உங்களுக்கு உதவி புரிவார்கள். அதற்குண்டான காலகட்டங்கள் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வசதிகள் ஏற்படும். சாதாரண வீட்டில் இருக்கவங்க நல்ல வசதி வாய்ப்புகளோடு ஏற்படக்கூடிய வாடகை வீட்டில் மாறுவீர்கள். இதனால் வரைக்கும் வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் புதிய வீட்டுக்கு குடி போவீர்கள். பழைய வண்டி வாகனங்கள் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கி அதில் பயணிப்பீர்கள் மகிழ்ச்சியுடன். இதெல்லாமே நடக்க போகுது. அப்போ வாழ்க்கை வாழ்வதற்கேற்ற வசதிகள் பெருகும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் எல்லாம் செய்யக்கூடிய காலமாக தான் இப்போ இருக்க போகுது. ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு வேண்டி இருந்தீர்களானால் அது திருமணமாக இருக்கலாம், உத்தரபாக்கியமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், பணம் வருவதற்குண்டான முயற்சியாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். அந்த வேண்டுதல் பிரார்த்தனைகளை இப்பொழுதுள்ள இந்த செவ்வாய் பெயர்ச்சியானுடன் நீங்கள் நிறைவேற்றினால்